அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அங்கிட் திவாரி நம்ம எல்லாம் மறந்துட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். கடந்த டிசம்பர் மாசம் தமிழக அரசால் கைது செய்யப்படுகிறார். மத்திய அரசை சார்ந்த ஒரு இடி அதிகாரி அவர். எதனால் அவர் கைது செய்யப்பட்டார்? அந்த வழக்கு அப்படியே முடிஞ்சிடுச்சா? மத்திய அரசிற்கும் தமிழக அரசிற்கும் ஒரு சில உடன்பாடுகள் எதனால் ஏற்படுகிறது? திடீர்னு அதிர்ச்சியா இருக்கா? தமிழிசை சவுந்தரராஜன் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டார்? அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஜெயித்திடுவார்னு சொல்லிட்டு மத்திய அரசு நம்பி பாஜகவினர் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சொன்னால் அது ஒரு அறியாமையின் வெளிப்பாடு தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொன்னாங்க, ஆளுநர் அவங்க வந்தா ஜெயிச்சிருவாங்க. தமிழிசை அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இன்றல்ல, அவர் வாழ்க்கை முழுவதும் எந்த தேர்தலிலும் அவர் ஜெயிக்க முடியாது. ஏன்னு சொன்னா, ஒரு அங்கித் திவாரி, இவர் யாருன்னா இடி ஆபீசர். இவர் ஒரு பல நூறு புரோக்கர்களை வச்சிருப்பார். இது எப்படி நடைமுறை சாத்தியமாகுதுன்னு பாருங்க. ஒரு நபர் காளிதாஸ்ன்னு சொல்லிட்டு பேனர் மட்டும் போடுவாரு. கட்சியில இருந்து யார் வந்தாங்கனாலும் பேனர் போடுவார். ஒரு முறை நீங்க பாத்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் வந்து நின்று பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. பேட்டி கொடுக்கும்போது பின்னாடி நின்று அப்படியே தூங்கி வழிவாரு. கட்டையா கருப்பா நல்லா கொஞ்சம் முடி முன்னாடி கொஞ்சம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நபர் பேனர் மட்டும் அந்த போட்டோ வருக வருகன்னு கீழே போட்டுக்குவாரு. பேனர் மட்டும் மோடி அவர்களுடைய போட்டோ, அமித்ஷா அவர்களுடைய பேன் பேனர் இதெல்லாம் வச்சு ஒரு யார் வந்தாலும் ஒரு இருபது பேனர் முப்பது பேனர் வச்சிருவாரு. ஆஹா, காளிதாஸ் வந்து பேனர் வைக்கிறதுல மிகப்பெரிய வல்லமை படைத்தவர் அப்படின்னு சாதாரணமா பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு காளிதாஸ் அவர்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ரெய்டு வர்றாங்க. இடில இருந்து பேனர் வைக்கக்கூடிய ஒரு நபருடைய வீட்டிற்கு ரெய்டு வர்றாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அதிர்ச்சி, என்னடா இது, காளிதாஸ் வந்து பேனர் தான்டா வைப்பாரு, இது மாதிரி பெரிய அவர் ஒன்றும் பெரிய டாடா ஏஸ் ஒன்று வச்சிருக்காரு, அவ்வளவுதானே அவரு அப்படின்னு நினைக்கும் பொழுது பல கோடி ரூபாய் அவர்கிட்ட மாட்டி இருக்கு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் நல்ல வளர்ச்சி அடைகிறாரு, ஒரு ஒரு பத்து பில்டிங்ஸ் வச்சிருக்காரு, அப்படியே அவர் வளர்ந்துகிட்டே போறாருன்னு வைங்களேன். நம்ம ஆட்கள் பார்ப்பாங்க, பார்த்துட்டு உடனடியாக அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றத நல்லா விசாரிச்சுட்டு அவங்க மனைவி பேர்ல எப்படி சொத்து வந்தது, இவங்க பேர்ல எப்படி சொத்து வந்தது, யார் யார் பேர்ல எப்படி எப்படி சொத்து வந்தது, ஏன் வந்தது அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுட்டு நீங்க முறைகேடான முறையில சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி ஆபீஸ்ல இருந்தே ஒரு போன் வரும். ரியலாவே வரும். இது ஸ்கேம் கிடையாது, பாஜக நடத்தக்கூடிய ஸ்கேம், இது லீகலா நடத்துற ஸ்கேம். இடி ஆபீஸ்ல இருந்தே போன் வரும். உடனே என்ன பண்ணுவாங்க, இடி ஆபீஸ்ல இருந்து என்கொயரி வருவாங்க, எல்லாத்தையும் பார்த்துருவாங்க. நீங்க இவ்வளவு இவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க, நீங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட இது அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும், நீங்க கைது செய்யப்படுவீர்கள், விரைவில் தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு இடி ஆபீஸ் அதிகாரிகள் வந்தவங்க போயிடுவாங்க. இது உண்மையிலே வந்திருப்பாங்களான்னா நிச்சயமா வந்திருப்பாங்க.
இடி ஆபீசர் வந்து தெளிவா சொல்லிடுவாரு, காளிதாசே முடிஞ்சிச்சுப்பா, எல்லாம் நாங்கள் ரைடு போயிட்டு வந்துட்டோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல தம்பி லைனுக்கு நீ போயிடு. யாரு தம்பி லைனுக்கு போயிட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்தியோ தெரியாது, எனக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் வந்துடணும், அவனோட இரநூறு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டியை பாதுகாத்து கொடுக்கறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்ன உடனே தலை வந்து காளிதாஸ் வந்து களத்துல இறங்குவாரு. பேனர் போட்டு கொண்டு இருந்தவருக்கு ரெய்டு வர்றதுக்கு காரணம் இதெல்லாம் தான். காளிதாஸ் அவர்கள் களத்துல இறங்குறாருன்னு சொன்னா சாதாரணமா இறங்க மாட்டாரு. ஆஹ் நம்ம தமிழிசை அம்மா அவர்களுடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, அவங்க கவர்னர் அலுவலகத்திலிருந்து ஒரு தகவல்கள்லாம் வெளியே வரும். எப்படின்னா இது மாதிரி இது மாதிரி இங்க ரெய்டு வந்திருக்காமே அப்படின்ற தகவல்கள்லாம் அங்கிருந்து அவங்க கொடுத்த உடனே ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகிறாரு இந்த ஒரு பணக்காரர், இந்த வசதி படைத்த ஒரு நபர். இல்லீகலா பணம் சம்பாதிச்சாரா லீகலா சம்பாதிச்சாரான்ற செகண்டரி. இவர் பயத்திற்குள்ளாகும் பொழுது காளிதாஸ் ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி, சார் இடி ஆஃபீஸ்ல இருந்து வந்தாங்களா, உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையானோடனே இதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்னோடனே, சார் பார்த்துக்கலாம் சார், நான் எதா இருந்தாலும் நான் முடிச்சு விட்றேன் சார், பண்ணா சார் உங்க பிரச்சனை ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்துருங்க அப்படி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார் உடனடியா, இல்லைங்க எனக்கு அவ்வளோ முடியாதே, ஆனாலும் ஒரு சிலர் கொடுத்துட்றவங்களும் இருக்காங்க, பத்து கோடி கேட்டால் பத்து கோடி கொடுத்துருவாங்க, பேரம் பேசி ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வருதுன்னு வைங்களேன், ரைட் ஓகே ஃபைன் நான் உங்களை முடிச்சு தரேன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போயிட்டு அழகா முடிச்சு இடி ஆஃபீஸ்க்கே போவாங்கங்க. இடி ஆஃபீஸ்க்கே போய் அங்கேயே போலியான ஆட்கள் செட் பண்ணி அவர்கள்கிட்ட அந்த பணத்தை கைமாறி விட்டு, இதுல ஒரு விஷயம் என்ன மாட்டிக்கிச்சுன்னா, இது ஏன் தமிழிசை அவர்கள் கவர்னர் பதவி விட்டு தூக்குனாங்கன்னு பாருங்க. காளிதாஸ் அவர்களுக்கு அங்கித் திவாரி அவர்கள் டைரியில் எழுதி வச்சிருக்காரு, பத்து லட்சம் கொடுத்துருக்கேன் இந்த தேதியில. தமிழிசை அவர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன். முடிஞ்சுதா? இப்போ பேனர் வச்ச காளிதாஸ் இடி ரெய்டு வர்ற அளவுக்கு தமிழக அரசால் வருமான வரித்துறை ரெய்டு பண்ணக்கூடிய அளவிற்கு வந்திருக்காருன்னா காரணமோ, தமிழிசை அவர்கள் கவர்னர் பதவியிலிருந்து இறங்கி நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட்டு தோல்வி அடைவார் என்று தெரிந்தும் அவரை நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேட்பாளராக அறிவித்து பாஜக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழக அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக நடந்தது. இது இல்லாம இன்னொரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் படம் எடுக்கிறேன்னு படம் எடுத்துட்டு இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல. பாஜக நிர்வாகி நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அணுகி என்ன பண்ணியிருக்காரு, கொள்ளை அடிக்குதுன்னா கூட்டம். இப்ப பாஜக சேர்ந்துட்டீங்கன்னா எதுக்கு ஆறு மாசத்துல கிறிஸ்டா வருது, நீ என்ன வேணா கொள்ளை அடிச்சுக்கோ, ஆனா தலைமைக்கு தெரியப்படுத்திக்கோ, நீ ஜாலியா இருந்துக்கோ, கட்சியை வளர்க்கறதுல முயற்சி செய், அதை மட்டும் சொல்லுவாங்க. இதுதான் அவர்களுடைய அஜெண்டா. படம் எடுத்துட்டு இருந்த பயலை போயிட்டு சிறுபான்மையினர் ஒருத்தர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர், இது உண்மையில் நடந்தது. சிறுபான்மையினர் வந்து ஒருத்தரை எம்பி ஆக்க போறாங்க பாஜகல. ஏன்னா கேட்கிறிய, உனக்கு மூளை ஏதாவது இருக்கா இல்லையா? சிறுபான்மையினரை பாஜகவை சார்ந்தவர்கள் எந்த நேரத்துல அவர்கள் எம்பி ஆக்கியிருக்காங்க? எம்பி ஆக்குவதற்கான முயற்சியில என்னைக்கு ஈடுபட்டிருக்காங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. வாய்ப்பே கிடையாது. அந்த வாய்ப்புகள் கிடையாது. இல்லாத வாய்ப்பை ஒன்று உருவாக்கி தருவதாக ஒரு க கதைகள். இப்ப கூட மாநிலங்களவை எம்பி ஏழு பேருக்கு தேர்தல் நடக்க போகுது. யாராவது ஃப்ராடு தனம் பண்ணி ஏமாத்த போறான், ஏமாந்துறாரு. தயவு செய்து எதை இதற்காக எதற்காக எதெல்லாம் சொல்ல போறேன்னா, மாநிலங்களவை உறுப்பினர்களாக சிறுபான்மையினரையோ மற்றவர்களையோ தேர்ந்தெடுப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். ஏன்னா ஏமாற்றும் கூட்டம் பாஜகவில் பெருகிட்டு இருக்காங்க, ஏமாளிகளை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தமிழிசை அவர்கள் பதவி இழந்ததற்கும் இதுதான் காரணம், காளிதாஸ் அவர்களுடைய வீட்டில் ரெய்டு வந்ததற்கும் இதுதான் காரணம். என்னைக்குமே சரி, மத்திய அரசின் பிடி தமிழக அரசின் கைக்குள் இருக்கிறது என்று சொன்னால் இது போன்ற ஒரு சில காரணங்கள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இடி அதிகாரியை துரத்தி பிடிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. சேஸ் பண்ணி பிடிச்சாங்க. இப்போ தமிழிசை அவர்கள் பதவி விட்டு விலகிட்டாங்க, ரைட், ஓகே, ஃபைன். இனி வரும் காலங்களில் யாருமே சரி மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவி கொடுப்பார்கள் என்று இரண்டு கோடி ரூபாய் ரெண்டரை கோடி ரூபாய் எடுத்துட்டு போய் எல்லாம் கொடுத்துட போறீங்க. ஏன்னா அங்க அழகா ஏமாத்திட்டு ஏமாத்தினா சுவிச் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போயிட்டான். ஏமாற்றப்பட்டவர் பாவம் பரிதாபத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இதை இங்கேருந்து டெல்லிக்கெல்லாம் கூட்டு போயிட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கா. செலவு பண்ணிட்டு அமித்ஷா ஆஃபீஸில் அந்த ஐடி கார்டோட வந்து சைரன் வச்ச வண்டியில் வந்து ரெண்டரை கோடி ரூபாய் வாங்கிட்டு போனவங்க ஆளை காணோம். எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? எங்கேயுமே கொடுக்க முடியாது. நான் இது மாதிரி எனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் தேவைன்னு சொல்லிட்டு ரெண்டரை கோடி ரூபாய் பணம் கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் மீது வழக்கு பதியப்படும். இது போன்ற ஒரு ஏமாற்று கும்பல் நிறையவே இருக்கிறார்கள். நல்லா பார்த்துக்கோங்க. யாருன்னு தெரியாது, அறிமுகமாவார்கள். நான் அமித்ஷாவுக்கு தெரிஞ்சவர், அவருக்கு தெரிஞ்சவர்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை கூறி இது போன்ற ஏமாற்று செயல்களில் ஈடுபடுவார்கள். நாம் தான் உஷாராக இருக்க வேண்டும் என்பதை கூறி ஏமாற்று பேர்வழிகள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். நாம் ஏமாளிகள் ஆவதை தவிர்ப்போம் என்பதை கூறி பாஜகவிடமிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.